யோசேப்பு அந்த குழந்தையை பார்க்கும்போது, மனாசேயை பார்க்கும்போது ஒரு பிள்ளையாக மட்டும் பார்க்கல, மாறாக எப்படி பார்த்தான் என்றால், என் வருத்தத்தை யாவற்றையும் தேவன் என்ன செய்தார்? மறக்க பண்ணினார். அந்த பிள்ளையை தேவன் எல்லாவற்றையும் மறக்க பண்ணினார் என்கிற அந்த சிந்தையோடு, அந்த ஒரு நன்றி உணர்வோடு கர்த்தர் என்ன செய்தார்? பார்க்க கர்த்தர் வைத்தார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம், சத்தத்தை உயர்த்தி ஹல்லேலூயா. தேவனுடைய நடத்துதல் என்பது மிக மிக மகா பெரிய ஆச்சரியம். அது ரெண்டாவது, யோசேப்பு கடந்து வந்த பாதைகள் என்பது மகா பெரிய ஆச்சரியம். நான் நேர வசனத்துக்குள்ள வருகிறேன். ஆண்டவர் நமக்கு கிருபை செய்வாராக. சத்தமாய் ஆண்டவர் மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா. முதல் வார்த்தை என் வருத்தம், என் வருத்தம். அப்போ யோசேப்பு எப்போ எகிப்தை விட்டு, சாரி, அப்பாவோட வீட்டை விட்டு வெளியே வந்தானோ அன்றிலிருந்து அவனுக்குள் ஒரு வருத்தம் இருந்து கொண்டே என்ன செய்கிறது இருக்கிறது. போத்திபார் வீடு இப்படியெல்லாம் வருகிறான். வந்து யோசேப்பு தேசத்தில் உயர்ந்த ஸ்தானத்தில் வருகிறான். ஏழைகளுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க, ஏழைகளுக்கெல்லாம் முழு மக்களுக்கு உதவி செய்கிறான். இதெல்லாம் இருந்தாலும் அவனுக்குள்ளே ஒரு வருத்தம் இருந்து கொண்டே தான் என்ன செய்கிறது இருக்கிறது. மனைவி திருமணம் பண்ணுகிறான், ஆனாலும் வருத்தம் மாறலை. இப்போ திருமணம் பண்ணி அதன் பிறகு ஆண்டவர் அழகான ஒரு குழந்தையை கொடுக்கிறார், மனாசேயை. அந்த குழந்தையை பார்த்தபோது ஆமேன், அவன் ஒரு குழந்தையாக அல்ல, அவன் கடந்து வந்த பாதைகள், அவனுடைய வருத்தங்கள், இது எல்லாவற்றையும் தேவன் இப்போ என்ன செய்வார்? மறக்க பண்ணினார் என்று சொல்லி அவன் மனாசே என்று பெயரிடுகிறான். முதலாவது அந்த வருத்தம் என்கிற வார்த்தையோட அர்த்தத்தை மட்டும், அது வருத்தம் என்பது ஒரு என்ன சொல்ல, ஒரு காமன் வேர்டு, ஒரு பொதுவான வார்த்தை. ஆனால் அதனுடைய அர்த்தம் என்று சொல்லி ஒரு 5 வார்த்தைகளை முதலாவது சொல்லுகிறேன். அதன் பிறகு இந்த தேவன் மறக்க பண்ணினார் என்றால் என்பது என்ன என்பதை சொல்லிட்டு, ஏன் அவனுடைய வருத்தத்தை கர்த்தர் மறக்க பண்ணார் என்பதை குறித்தும் நான் வேகமாய் சொல்லுகிறேன். ஆண்டவர் நமக்கு கிருபை தருவாராக. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். நான் இதை சொல்லும்போது உங்களிடத்தில் தைரியமாய் சொல்லுகிற ஒரு வார்த்தை என்னவென்றால், ஒருவேளை ஏதோ சில காரியங்களை மறக்க முடியாதபடி, சில காரியங்களிலிருந்து வெளியே வர முடியாதபடிக்கு நீங்கள் இருப்பீங்கன்னா, நான் சொல்கிறேன், யோசேப்பை வெளியே கொண்டு வந்து ஒரு சமாதானத்தை, சந்தோஷத்தை, மகிழ்ச்சியை கொடுத்து கர்த்தர் ஆசீர்வதித்தது போல இந்த சத்தத்தை கேட்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் தேவன் ஒரு பெரிய கிரியை கர்த்தர் செய்வாராக.
நம்பர் 1, வருத்தம் என்றால் முதலாவது அவனுக்குள்ளே அந்த வார்த்தையோட அர்த்தம் மட்டும் சொல்லும். முதலாவது அவனுக்குள்ளே பலவிதமான காயங்கள் காணப்பட்டது. என்ன காணப்பட்டது சொல்லுங்க பார்க்கலாம். காயங்கள், காயங்கள். ஏன்னா அவன் காயம் என்பது அவன் தவறு செய்யாமல் தண்டிக்கப்படுவதற்கு பெயர் காயம். காயம் என்பது நேசிக்கிறவர்களால் வருகிற, நேசிக்கிறவர்கள் நம்பினவர்கள் துரோகம் செய்யும் போது வருவதற்கு பெயர் தான் என்னது? காயம். ஆமீன் சொல்லுங்க பார்க்கலாம். சத்தத்தை உயர்த்தி ஹல்லேலூயா. யோசேப்பினுடைய அண்ணன்மாருங்களே இந்த வார்த்தையை சொல்லுவார்கள். ஆதியாகமம் 42ஆம் அதிகாரம் 21வது வசனம், 42:21. நம்முடைய சகோதரனுக்கு நாம் செய்த அந்த வேர்டு எல்லாரும் சொல்லுங்க, நாம் செய்த துரோகம். அப்போ அவங்களே சொல்றாங்க, நம்முடைய சகோதரனுக்கு நாம் தீமை அல்ல, என்ன செஞ்சிருக்கிறோம்? துரோகம். ஏன்னா நம்முடைய சகோதரன், நேசித்தவர்கள், அன்பு பாராட்டினவர்கள், ஸ்தோத்திரம். மற்றபடி பல அவனுடைய அண்ணன்மார், அவன் அண்ணன்மார்களை பார்க்க அவ்வளோ ஆசையாக வந்தான் உணவை கொண்டு. ஆனால் அவர்கள் செய்தது துரோகம். அப்போ சகோதரர்கள் செய்த துரோகத்தினாலே யோசேப்புடைய மனதுக்குள்ள என்ன காணப்படுகிறது சொல்லுங்க பார்க்கலாம். காயங்கள். சத்தமா சொல்லுங்க, என்னது? காயங்கள். அப்போ அவன் யோசேப்புல எகிப்துல உயர்த்தப்பட்டாலும், அவன் ஒரு பெரிய ஸ்தானத்துல வந்தாலும் அவனுக்குள்ள ஒரு காயம் இருந்து கொண்டே இருக்கிறது. என் அண்ணன்மாருங்க இப்படி பண்ணிட்டாங்க, இப்படி செஞ்சதுனால என் அப்பாவை என்னால் பார்க்க முடியலை, நான் ஒரு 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 அடிமைத்தன வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அப்போ உள்ள ஒரு காயம் இருந்து கொண்டே இருந்தது. அதுதான் பொதுவாக சொல்கிறேன், என்னுடைய வருத்தம், என்னுடைய வருத்தம். அண்ணன்மாருங்க இவனை யோசேப்பை உயர்ந்த ஸ்தானத்தில் நின்ற போது அவங்களால ஃபேஸ் பண்ண முடியலை. நான் தான் உங்க அண்ணன், நான் தான் உங்க தம்பி என்று சொல்லி தன்னை வெளிப்படுத்தும் போது அவர்கள் பேசாமல் நின்றார்கள். அவர்களை வாங்க, என்னை கட்டிப்பிடிங்க, அழணும் சொல்லும்போது அவர்கள் செய்வதறியாமல் திகைத்தார்கள். ஏன்னா அவர்கள் யோசேப்புக்கு துரோகம் அல்லது செய்த துரோகம் யோசேப்புடைய மனதுக்குள்ளே ஒரு காயமாக என்ன செய்தது? காணப்பட்டது. என்னால் தைரியமாக சொல்ல முடியும், ஒவ்வொரு நபருக்குள்ளும் நீங்கள், நான் உட்பட, நம்ம நல்லா பேசுகிறோம், நல்லா சிரிக்கிறோம், நல்லா வாழ்கிறோம், என்ன இருந்தாலும் ஒவ்வொருடைய மனதுக்குள்ளும் ஏதோ உங்கள் வாழ்க்கையின் முன் நாட்களிலே நடைபெற்ற சில சம்பவங்கள் இன்றைக்கும் ஒரு காயமாக உங்களுக்குள் இருந்து கொண்டுதான் இருக்கும். அதை மறுக்கவே முடியாது. ஏதோ சில இன்சிடெண்ட், ஏதோ சில பேசின வார்த்தைகள், சிலர் செய்த தீமைகள், ஏன் இந்த வசனத்தின்படி சொன்னால் சிலர் செய்த துரோகங்கள், ஸ்தோத்திரம், இது உள்ளே இருக்கும். அந்த ஆளை நினைச்சாலே சிலரோட கண்கள் கண்ணீர் வந்துடும். அந்த இன்சிடெண்ட் மைண்டில் வந்தாலே ஆமே கண்ணில் இருந்து கண்ணீர் வந்துடும். நல்லா இருப்பாங்க, பேசுவாங்க, சிரிப்பாங்க, அது நினைவுக்குள் வந்தாலே போதும், ஆமேன் ஸ்தோத்திரம், அது நம்ம அந்த ஆளுக்கு ஃபேஸு அப்படியே மாறி சோர்ந்து டயர்டாயிருவாங்க. அதுக்கு பேர் காயம். அதுக்கு பேர் என்னது? காயம். யோசேப்புக்குள் இருந்துச்சு. செய்யாத அண்ணன்மார்களை நேசிச்சு போனான், நம்பி போனான், ஆசையாக போனான். அவனுக்கு தூக்கி வஸ்திரத்தை உறிஞ்சி கழட்டி குழியில தூக்கி போட்டு அடுத்து 20 வெள்ளிக்காசுக்கு சொந்த தம்பியை விற்று போட்டாங்க. பணத்தை கொண்டு போயிட்டானுங்க. ஸ்தோத்திரம். எவ்வளோ பெரிய அவன் காயம் உள்ளே இருந்துகிட்டே இருந்துச்சு. இப்போ மனாசேயை பார்க்கும்போது சொல்கிறான், என் காயம் யாவையும் கர்த்தர் என்ன செஞ்சாரு சொல்லுங்க, பேசுங்க, மறக்க பண்ணினார்.